ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரில் இன்றைக்கு 2143வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகம் பிரபந்தத்தை அனுபவித்து வருகிறோம். இதிலே 20 பாசுரங்கள் அடங்கியிருக்கின்றன. அதிலே 11வது பாசுரம் இன்றைய நமது இணை அனுபவத்திற்காக. வெறும் மனோரதத்தால் கவலை தீர்த்து கொள்ள முடியுமோ? ஆகையால் உன்னையே துதிக்கவும் செய்கிறேன் என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. தொண்டு எல்லாம் பரவி தொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுது அடிபணியுமாறு கண்டுதான் கவலை தீர்ப்பன், கண்டுதான் கவலை தீர்ப்பானாவதே. பணியாய் எந்தாய் அண்டமாய் எண்திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமசோதி நின்னையே பரவுவேனே. தொண்டு எல்லாம் பரவி நின்னை தொழுது அடிபணியுமாறு கண்டு தான் கவலை தீர்ப்பானாவதே. பணியாய் எந்தாய் அண்டமாய் எண்திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாய் பரமசோதி நின்னையே பரவுவேனே. தொண்டு எல்லாம் பரவி செய்யும் அடிமைகளையெல்லாம் முறைகேட பேசி நின்னை உன்னை தொழுது சேவித்து அடிபணியுமாறு கண்டு உன் திருவடிகளில் வணங்கும் வழியை ஆசைப்பட்டு தான் கவலை தீர்ப்பானாவதே. தன்னாலே மனத்துன்பத்தை ஒருவன் தீர்த்து கொள்ள முடியுமோ? எந்தாய் என் சுவாமியே, பணியாய் நீயே அருள வேண்டும். அண்டமாய் அண்டத்தின் உள்ளிருக்கும் அனைத்துக்கும் அந்தர்யாமியாய் என் திசைக்கும் ஆதியாய் எட்டு திக்கிலும் உள்ள தெய்வங்களுக்கும் காரணமானவனாய் நீதியான பண்டமாம் முறைதப்பாத செல்வமாயிருக்கும் பரமசோதி பரஞ்சோதியே நின்னையே பரவுவேனே, உன்னையே முறைகடத் துதிப்பேன். இந்த பாசுரத்தினுடைய நேரடியான பொருள், செய்கின்ற கைங்கரியம் அனைத்தையும் பேசி உன்னை தொழுது உனது திருவடிகளிலே வணங்கி நிற்கின்ற வழியை மார்க்கத்தை வேண்டி நின்று தன்னுடைய துன்பத்தை தானாகவே ஒருவன் போக்க இயலுமோ? என் சுவாமியே, நீயே அருள வேண்டும். அனைத்து அண்டத்திலும் அந்தர்யாமியாக எட்டு திசைக்கும் காரணமானவனாக முறை தவறாத செல்வமாக உள்ள உயர்ந்த சோதியான உன்னை நான் முறையில்லாமல் துதிப்பேன் என்கிறார். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி இந்த பாசுரத்திற்கு அருளி இருக்கக்கூடிய உரை விவரணத்தை பார்க்கலாம். தொண்டு எல்லாம் பரவி செய்கின்ற தொண்டுகளை முறையில்லாமல் பேசி, அகம் சர்வம் கரிஷ்யாமி. ராமாயணம் அயோத்தியா காண்டத்திலே இலக்குவன் எம்பெருமான் ஸ்ரீராமனை பார்த்து உன்னுடன் வந்து அனைத்து அடிமைத்தனங்களையும் கைங்கரியங்களையும் நான் செய்வேன் என்று கூறுவது போல பேசி, காட்டிற்கு புறப்படும் போது ராமனிடம் இலக்குவன் அடியேன் உமக்கு எல்லா அடிமைகளையும் செய்வேன் என்று சொன்னது போல பேசி, நின்னை தொழுது உன்னை வணங்கி முறையில்லாமல் பேசி, அதாவது உனது திருமேனியை கண்டவுடன் இதயம் உடைந்ததால் எப்படி முறையாக வணங்க இயலும் என்பது கருத்து. அடிபணியும் திருவடிகளில் வணங்குவதை மனதால் கண்டு தான் கவலை தீர்ப்பானாவதே, தன்னாலேயே மனத்துன்பத்தை போக்கிக் கொள்ள இயலுமோ? எனது மனத்துன்பத்தை என்னாலேயே நானே நீக்கிக் கொண்டு உனக்கு அடிமை செய்ய இயலுமா? மனக்கவலை தீர்ப்பவன் அவனல்லவா? பணியாய் எந்தாய், அனைத்தையும் நிர்வாகம் செய்யும் நீயே இந்த கேள்விகளுக்கும் விடையளி அருளி செய்ய வேண்டும். பணியாய் எந்தாய், அண்டமாய் என் திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம், அண்டத்தில் உள்ள அனைத்துக்கும் நிர்வாகம் செய்பவனாய், 8 திசைகளில் உள்ள தேவதைகளுக்கு காரணமாக உள்ளவனாய், நீதி தவறாதவனாய், பண்டமாம் என்றால் செல்வம் என்று பொருள். இந்த ஆத்மாவுக்கு ஏற்ற செல்வமாக உள்ளவனே, பரமசோதி, வேதங்களால் பரம்ஜோதி என்று துதிக்கப்படுபவனே, நாராயண பரஜோதி, நாராயண பரோஜோதிகி, தைத்திரிய நாராயணவல்லி சொல்லுகிறதல்லவா? வேதத்தாலே பரஞ்சோதி என்று போற்றப்படுபவன் அவனல்லவோ? நின்னையே பரவுவேனே, உன்னையே முறைதவறி நான் துதிப்பேன். அத்தியந்த பக்தியுக்தஸ்ய ந சாஸ்திரம் நைவ சக்கிரமக. மிகவும் பக்தி உடையவனுக்கு சாஸ்திர விதியும் இல்லை முறையும் இல்லை என்கிறபடியே முன்னையே முறைதவறி நான் துதிப்பேன். பரம பக்தியுடைய இவருக்கு முறையோடு பேசுவதோ துதிப்பதோ இயலாது என்பது குறிக்கொள்ளத்தக்கது. நல்ல அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வைக்கலாம். தொண்டெல்லாம் பரவி நின்னை தொழுது அடிபணியுமாறு கண்டுதான் கவலை தீர்ப்பான் ஆவதே, பணியாய் எந்தாய் அண்டமாய் என் திசைக்கும் ஆதியாய் நீதியான பண்டமாம் பரமஜோதி நின்னையே பரவுவேனே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் அருள்மாரி கலியன் பரகாலன் திருமங்கை மன்னன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.